அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நலமாக இருக்கிறீர்களா? முதல் முறையாக ஒரு வித்தியாசமான முயற்சியில் ஒரு வீடியோ பெட்டில் படுத்துட்டு பேசுகிறேன். எதற்காக இந்த வீடியோ அப்படின்னா, எனக்கு பின்னாடி இருக்குல்ல தலையணை, அந்த தலையணையை பற்றியான ஒரு மந்திரத்தை தான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன தலையணை மந்திரம்? மனைவி தானே கணவனுக்கு ஓதுவாங்க மந்திரம், நீங்கள் என்ன ஓதுறீங்கன்னு பார்க்குறீங்களா? நான் ஓத போகிறது இல்லை, உங்களுக்கு ஒரு தகவலை பரிமாற போகிறேன். அது என்ன மந்திரம்னா, நம்ம நைட்டு தூங்கும்போது என்ன எண்ணங்களோடு தூங்குறோமோ அந்த எண்ணங்கள் நம் வருங்காலத்தில் நடக்கிறதுக்கான எல்லா விதமான வாய்ப்புகளும் சூழல்களும் இருக்குது. நம்ம மனதையும் உடலையும் அமைதிப்படுத்தக்கூடிய நேரம் அப்படின்னா அது இரவு தூங்கும் நேரம்தான். இந்த இரவு தூங்கும் நேரத்தில் ரூமு ஃபுல் இருட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ரூம் ஃபுல் இருட்டாக இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு உடலிலிருந்து மெடலின் அப்படின்னு ஒரு சுரப்பி சுரக்குது. அந்த சுரப்பி மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ நீங்கள் படுக்கக்கூடிய இரவு தூக்கத்தில் அந்த ரூம் மிகவும் இருட்டாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஒரு விஷயம். இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த தலகாணி இருக்குல்லங்க, இந்த தலகாணியை நீங்கள் எத்தனை நாளுக்கு ஒரு முறை மாத்துறீங்க அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் பரம்பரை பரம்பரையாகவே இந்த தலகாணியை தான் வச்சுட்டு இருப்பீங்க. இப்படி பரம்பரை பரம்பரையாக ஒரு தலகாணியை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய துக்கங்களும் வருத்தங்களும் சிக்கல்களும் கெட்ட கெட்ட அதிர்வலைகளுக்கு வரக்கூடிய கனவுகளும் தான் உங்களை நோக்கி வரும். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தலகாணியை 6 மாதத்துக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். தலையணையை 6 மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். தலை உரையை வாரத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். தலகாணியை 6 மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். தலையணையை ஒரு வாரத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஒரு 20 நாளுக்கு ஒரு முறை தலகாணியை கொண்டு போய் பெட்டை கொண்டு போய் வெயிலில் போட்டு வெயிலில் சூடுபட வைக்கணும். அப்போ அதில் இருக்கக்கூடிய கிருமிகளும் காணாமல் போயிடும், அதில் இருக்கக்கூடிய அதிர்வலைகளும் காணாமல் போயிடும், ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். ஏன் இதை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு தியானம் செய்வதும் தூக்கமும் ஒன்று. விழிப்புணர்ச்சியுடன் தூங்குவதின் பெயர் தியானம். விழிப்புணர்ச்சி இல்லாமல் செய்யக்கூடிய தியானத்தின் பேர் தூக்கம்.
அதாவது விழிப்புணர்ச்சியோடு செய்யக்கூடிய தூக்கம் தியானம், விழிப்புணர்ச்சி இல்லாமல் செய்யும் தியானம்தான் தூக்கமே. அந்த தூக்கத்தில் எப்படி தியானத்தில் ஒரு விஷயத்தை மனசில் வச்சுட்டு அதை நோக்கி தியானம் செஞ்சோம்னா அதுவாக நம்ம மாறுவோமோ, அதுபோல் நீங்கள் தூங்கும்போது எதை மனசில் வச்சுட்டு தூங்குறீங்களோ அதுவாகவே உங்கள் மனது, உடல், செயல்பாடு, வாழ்வும் மாறும். ஏனென்றால் பல்வேறு கண்டுபிடிப்பாளர்கள், உலகத்திலேயே 2 முறை நோபல் பரிசு வாங்கின ஒரு பெண்மணி யாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? டவுட். தெரிஞ்சவங்க பதில் சொன்னவங்களுக்கு வாழ்த்துக்கள். மேரி கியூரி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கணவன் மனைவியும் சேர்ந்துமே நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில் கண்டுபிடிச்ச நிறைய சூத்திரங்கள், அதாவது ஃபார்முலா, கெமிக்கல் ரியாக்ஷன் ஃபார்முலாவில் கண்டுபிடிச்சாங்கல்ல, அவங்க கண்டுபிடிச்சது மெயினாக மெர்க்குரின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அவங்களோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அவங்க இரவு தூங்கி எந்திரிச்சா தான் அவங்களுக்கு அந்த ஃபார்முலாவே உதிக்குமாமா. எனக்கு இரவு தூக்கத்தில் தான், நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்தில் மட்டும்தான் எனக்கு நிறையா விதமான பதில்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே தான் கணித மேதை ராமானுஜரும் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காரு? தூக்கத்தில் எனக்கு பெருமாள் வந்து சொன்னாங்க, எனக்கு பெருமாள் வந்து தான் தூக்கத்தில் இந்த ஃபார்முலாவை சொன்னாங்க அப்படின்னு அவரும் அவரோட ஆட்டோபயோகிராஃபியில் மென்ஷன் பண்ணியிருக்கார். அது போல தான் நம்மளோட பாரதியாரும் கூட பராசக்தி சொன்னாள் அப்படின்னு சொல்லுவார். இவங்க எல்லாத்துக்குமே இந்த சொல்வது என்பது அவங்களது ஆழ்ந்த உறக்கத்தில், ஆழ்ந்த ஞானத்திலும் தியானத்திலும் கிடைத்த ஃபார்முலாக்கள் தான். இந்த மாதிரி நமக்கும் ஆழ்ந்த உறக்கத்தில், ஆழ்ந்த தியானத்தில் நம் வாழ்க்கைக்கு தேவையான ரகசியங்களும் நிச்சயமாய் கிடைக்கும். அப்பேற்பட்ட ரகசியத்தை நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு பெறணும் அப்படின்னா நீங்கள் படுக்கக்கூடிய படுக்கை முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை நிறத்தில் இருப்பது சிறப்பு. அதையே எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கப்புறம் தூக்கம் நன்றாக வரக்கு எதிர்மறையை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, தலாணிக்கு அடியில் ராக் சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்து உப்பு வைங்க. இந்த இந்து உப்பை தலகாணிக்கடியில் வைக்கிறதன் மூலமாக உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை அதை ஈர்த்துரும். அந்த இந்து உப்பு நீங்கள் ஒரு 7 நாளுக்கு ஒரு முறை மாற்றுங்க. இப்படி செய்வதன் மூலமாக ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். அந்த உறக்கத்தின் போது என்ன எண்ணங்களோடு நீங்கள் உறங்கச் செல்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாய் அமைவதற்கான எல்லா விதமான சூழலும் ஏற்படும். ஸோ இதைய மனசில் வச்சுட்டு முதல்ல உங்கள் பெட்ரூமை ஃப்ரெஷ்ஷாக வையுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பெட்ரூமில் கண்ணாடி இருந்துச்சுன்னா கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குங்க. இரவு தூங்கும் பொழுது உங்கள் பெட்ரூமில் கண்ணாடி இருந்துச்சுன்னா கண்ணாடியை ஒரு துணியை போட்டோ ஒரு துண்டை போட்டோ க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏனென்றால் நீங்கள் உறங்கும் பொழுது உங்களின் ஆன்மா பல்வேறு விஷயங்களை செய்யும். அதில் அந்த டைமில் இருக்கக்கூடிய கண்ணாடிகள் அதற்கு எதிர்மறையான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆகையால் தூங்குற இடத்துல கண்ணாடி இருந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குங்க.
ஸோ தலகாணியை இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோங்க. தூங்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக போய் தூங்குங்க. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், தூங்கும் போது நீங்கள் எப்படி இருக்கணும்னா உடல் மனது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அந்த ஃப்ரெஷ்னஸோடு நீங்கள் போய் தூங்குனீங்கன்னா உங்கள் தூக்கமும் சிறப்பாக இருக்கும், உங்களது விழிப்பும் பிறப்பாக இருக்கும். நான் விரைவில் ஒரு புத்தகத்தை வெளியிட போகிறேன். அந்த புத்தகத்து பேரே வந்து ஹாப்பி ஸ்லீப்பிங். புத்தகத்து பேர் ஹாப்பி ஸ்லீப்பிங். அந்த ஹாப்பி ஸ்லீப்பிங்கோட பஞ்ச் டைலாக் என்ன தெரியுமா? தூக்கம் என்பது இறப்பு. ஒரு செத்த போன மாதிரி தூங்கணுங்க. அப்படி தூங்குனா தான் அது உண்மையான தூக்கம். நம்ம சொல்லுவோம்ல, என்னன்னே தெரியலப்பா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டன்ட்டு. அப்போத்தான் நிஜமாவே உண்மையாக தூங்கியிருக்கீங்க. அந்த மாதிரி தூக்கத்தை நீங்கள் தூங்கணும். தூங்கக்கூடிய நேரம் 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் இருந்தாலும் கூட போதும். ஆனால் ஆழ்ந்த உறக்கத்தை நீங்கள் உறங்க வேண்டும். அவ்வாறு ஆழ்ந்த உறக்கம் இறப்பு போல் உறங்கிவிட்டீர்கள் என்றால் அடுத்த நாள் விடியல் என்பது உங்களுக்கு பிறப்பாக இருக்கும். ஸோ விடியல் உங்களுக்கு பிறப்பாக இருந்துருச்சு அப்படின்னா அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆகையால் நான் இதில் சொன்ன விஷயங்களை நீங்கள் பொறுப்பாக செலவே இல்லாமல் செய்ய வேண்டிய விஷயங்களை தான் சொல்லியிருக்கேன். இதை மறவாமல் செய்யுங்கள். உங்களுக்கு ஆழ்ந்த உறக்கமும் வரட்டும், அதன் மூலமாக வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நான் மலேசியாவில் பினாங்கில் இருந்து பதிவு விடுகிறேன். ஸோ நான் இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறேன். உங்களுக்கு இந்த பதிவை பகிர்றதுல எனக்கு பெருத்த ஆனந்தம். மிக விரைவில் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கின்றேன். வாழ்க வளர்க. நன்றிகள் கோடி. ஸோ நன்றிகள் கோடியோட சைலண்டோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வாழ்க.